எம்பிபிஎஸ் படிச்சதுக்கு அப்புறம் என்ன படிச்சிருக்கீங்க?
எம்பிபிஎஸ் படிக்கல, எம்பிபிஎஸ் படிக்கல, பிஹெச்எம்எஸ்.
படிக்கலையா? அப்புறம் ஊசி பிஹெச்எம்எஸ் சர்டிபிகேட் கொடுங்க ஐயா.
அந்த
நாற்பது வருஷம்.
உங்களுக்கு வயசு என்ன?
வயசு எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சா? எழுபத்தஞ்சு வயசுல எதுக்கு இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு?
ஏதோ சும்மா இருக்கிறதுக்கு எதையாவது
எழுபத்தஞ்சு வயசுல இது ஜெயிலுக்கு போறதுக்கு உங்களுக்கு நீங்க ரெடியா? வேண்டாம்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? கம்ப்ளைண்ட் வந்துருக்குது இப்போ.
திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் அருகே தாசவநாயக்கன்பட்டியில் பத்தாம் வகுப்பு மட்டுமே படித்துவிட்டு கடந்த நாற்பது ஆண்டுகளாக அலோபதி மருத்துவம் பார்த்து வந்த எழுபத்து நான்கு வயதான செல்லமுத்து என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரகசிய தகவலின் பேரில் அங்கு சென்ற சுகாதாரத்துறை அதிகாரிகள் போலி மருத்துவரிடம் ஒருவரை சிகிச்சைக்கு அனுப்பி அவர் ஊசி போடப் போகும் நேரத்தில் மடக்கி பிடித்துள்ளனர். சிறுவயதில் மருத்துவர் ஒருவரிடம் உதவியாளராக பணியாற்றி வந்த செல்லமுத்து அதனை வைத்து கடந்த நாற்பது ஆண்டுகளாக மருத்துவர் என்று கூறி மக்களை ஏமாற்றி சிகிச்சை அளித்து வந்துள்ளார்.
என்ன மருந்துங்க இது? என்ன மருந்துங்க சார்?
மினிமம் மார்க்கெட், மினிமம் மார்க்கெட்.
என்ன சார்? சரி சரிங்க. இது வேற ஏதோ போட்டிருக்கீங்களா? டெக்ஸாமெத்தாசோன்.
இது இது அவில்
ஐயா, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க ஐயா?
ப்ராக்டிஸ் பண்ணுறது நான் ஹோமியோபதி படித்தேன்.
சரி சரி. ஓ சரி சரி
போ போ போ.
டாக்டர்கிட்ட இருபது வருஷம் பண்ணேன்.
சரி. ஓ, எங்கேங்க, எந்த டாக்டர்ட்டீங்க?
மணி வெள்ளை
என்னாச்சுமா, உடம்பு சரியில்லையா?
யாருட்டீங்க?
மணி டாக்டர், அவர் எக்ஸ்பர்ட் டாக்டர்.
ஓ, அவர்கிட்ட இருபது வருஷமா இருந்தீங்களா?
ம் போ போடு போ.
சரி சரி சரி. நீங்கள் என்ன பிஹெச் ஹோமியோ படிச்சிருக்கீங்களா?
ம் சர்டிஃபிகேட் அவங்க ஊரில் இருக்கு, வீட்டில் இருக்கு, வெள்ளை.
சர்டிஃபிகேட் இருந்தால் காமிங்க. எங்கே ஊர்? அங்கே பிஹெச்எம்எஸ் படிச்சிருக்கீங்களா?
ஆமாம், அது மூணு வருஷம்.
எத்தனை வருஷங்க? மூணு வருஷமா? சரி. இங்கே எத்தனை வருஷமா வச்சுருக்கீங்க கிளினிக்கு?
இங்கே நாற்பது.
நாற்பது வருஷம் கிளினிக். நாற்பது வருஷம் வைத்தியம் பார்க்குறீங்க நோயாளிகளுக்கு. சரி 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 சரி.
ட்ரீட்மெண்ட் பண்ண நல்லா பண்ணாரா?
ஆ குளோர்பெனரமைன் டெக்ஸாமெத்தசோன் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. எனக்கு பிபி ஒன் ஃபிஃப்டி ஹண்ட்ரட் இருக்குது மேடம்.
ஓகே.
டயட்டில் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க அப்படின்னு.
ஆ
இது டேப்லெட் வந்து அதிகம் வேண்டாங்க, சாப்பிட்டா அது சாப்பிட்டுட்டே இருக்கும்.
ப்ரெஷர் மாத்திரை
ஆமாம்,
இது எடுத்துட்டீங்களா போட்டோ?
எடுத்துட்டு இன்ஜெக்ஷன் லோட் பண்ணி வச்சிருக்கேன்.
பிஹெச்எம்எஸ் சர்டிபிகேட் கொடுங்க ஐயா.
இல்லைங்களா மேடம்?
அது ஊர் நான் கொண்டு வந்துடுறேன்.
ஊரில் இருங்களா?
என்ன படிச்சிருக்கீங்க?
மூணு வருஷம்.
பிஹெச்எம்எஸ்
அதுக்கு முன்னாடி என்ன படிச்சீங்க?
அதுக்கு முன்னாடி
பத்தாவதா, எட்டாவதா, ஏழாவதா?
பத்தாவது
பத்தாவது. பத்தாவது சர்டிபிகேட் இருக்கா?
எல்லாமே ஊர் இருக்கு. அந்த ஊர் அங்கே வெள்ளை மகூட்டில் இருக்கு.
எந்த ஊர்? எங்க ஊரு?